ஆடி வெள்ளிக்காக எல்லா பூஜை சாமானும் தேய்ச்சி நேற்று சாயங்காலமே வந்து நான் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் என்னென்ன பூஜை சாமான் இருக்குதுன்னு பாருங்கள். ஆல்ரெடி நான் பூஜை ரூமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது வந்து விபூதி தட்டு. இந்த தட்டு வந்து சில்வர். இது வந்து இந்த காமாட்சி அம்மா விளக்கு ஒன்று பாருங்கள். இது வந்து பேஸ்ட்டு வச்சு நான் தேய்ச்சேன் நேற்று. சூப்பராக பளிச்சுன்னு வந்துச்சு, நல்லா ஷைனிங் கொடுத்துச்சு. இதுவும் சில்வர் தட்டு தான். இது வந்து டாக்டர் இன்லா கொண்டு வந்தது, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். பொதுவாகவே வந்து விளக்குக்கும் சரி எந்த ஒரு சாமிக்கும் சரி நான் எட்டு பொட்டு வைப்பேன். விளக்குக்கு மோ மேக்ஸிமம் எட்டு பொட்டு வைப்பேன். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, பின்னால் ஒன்று, ஆக எட்டு பொட்டு. அதே மாதிரி குத்து விளக்குக்கும் பாருங்கள். குத்து விளக்கத்தில் ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. என்னன்னா, இது வந்து பாதம், தெய்வத்துக்கு ஒப்பிடும்போது பாதம், இது வந்து கால், இது நெஞ்சு, இது வாய், இது இரண்டு கன்னங்கள், இது வந்து நெற்றி. ஆக குத்து விளக்கில் எட்டு பொட்டு, ரெண்டு பாதத்துக்கு, காலுக்கு, நெஞ்சுக்கு நாலு, வாய் அஞ்சு, கன்னங்கள் ஆறு ஏழு எட்டு, எட்டு பொட்டு. அதே மாதிரி தான் ரெண்டு குத்து விளக்கு இருக்குது. அதே பாருங்க, ரெண்டு குத்து விளக்குக்குமே அதே மாதிரி தான் பொட்டு வச்சுருக்கு. ஒரு சிலர் வந்து நிறையா முன்னால் பின்னால், இது வந்து இதே மாதிரி பின்னால் வைக்க மாட்டேன் நான். இது வந்து பின்பக்கம், உடம்பின் முன்பக்கத்துக்கு மட்டும் வைக்கிற மாதிரி கணக்குக்கு முன்னாடி மட்டும்தான் நான் பொட்டு வைப்பேன். பின்னால் எல்லாம் நிறைய பேர் இங்கே இங்கெல்லாம் வைப்பாங்க, அதனால் ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு நம்பிக்கை. இது வந்து ஒருத்தர் சொன்னார், அதுலேருந்து நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிறது. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை நான் கேள்விப்பட்டேன், அதுலேருந்து இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிறது. இந்த குத்து விளக்கு வந்து நம்ம பொதுவாக வாழை இலையில வைக்கணும், இல்லாட்டி முக்காலி போட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து இது கொஞ்சம் பெரிய விளக்கு, அதனால் சின்ன முக்காலியில் வச்சுக்கிறது. எப்படி இது கொஞ்சம் பெரிய விளக்கு, இது இது சின்ன விளக்கு, இது பெரிய விளக்கு, அதனால் சின்ன முக்காலி. இது சின்ன விளக்கு, அதனால் கொஞ்சம் ஹைட்டான பெரிய முக்காலி. ஓகேவா? இன்னொன்று, இந்த விளக்கு பொட்டு வைக்கும் போது எப்படி பார்த்து வைக்கணும்னா, இந்த வாய்க்கு நேராக இந்த முகம் இருக்கணும். இந்த இந்த முகம் இதுதானே முகம்னு சொல்லியிருக்கோம், இதுக்கு நேராக இந்த திரி போகிற மாதிரி இருக்கணும் நேராக. அதேமாதிரி இங்கேயும் பாருங்கள், நேராக பின்பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு தெரியும். அதனால் இதுக்கு நேராக ஒரு திரி ஏற்றுற மாதிரி இதுக்கு நேராக தான் நம்ம பொட்டு வைக்கணும். இது ஒரு ஐதீகம் ஒன்று. அடுத்தது இந்த கை விளக்கு பாருங்கள். இந்த காமாட்சி அம்மா விளக்கு வந்து என்னுடைய விளக்கு, அது வந்து டாக்டர் நிலா விளக்கு.
இதுக்கு வந்து நான் சும்மா சிம்பிளாக ஒரு சின்ன மர பலகையில நான் வச்சுக்குவேன் இதை. ஓகேவா? இதுதான். அதேமாதிரி விளக்குகளுக்கு வந்து வந்து காயின் போடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி இல்லையா, அதனால் இந்த சிங்க முகம் தெரிகிற மாதிரி காயின் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு ரூபா காயின் வந்து குத்து விளக்குக்கு சிங்க முகம் தெரிகிற மாதிரி. இதுக்கு மேலே நம்ம எண்ணெயை ஊற்றி திரியை போட்டுக்கணும். இப்படி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி தான் திரி போட்டு நம்ம விளக்கு பொருத்தணும். அது எப்பயுமே கோயிலுக்கு போனாலும் சரி ஃபஸ்ட்டு எண்ணெயை தான் ஊற்றணும். திரியை போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு எண்ணெயை ஊற்றக்கூடாது, அது தவறுன்னு சொல்லுவாங்க. இந்த குழி முடிஞ்ச வரைக்கும் நிறையிற அளவுக்கு நம்ம ஊற்றணும். இப்படி இப்படி எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெயை ஊற்றி தான் நம்ம திரி போடணும். நெக்ஸ்ட்டு இது வந்து விளக்குகளுக்கு உண்டான ஒரு ஐதீகம். இது நான் ஃபாலோ பண்ணுறது, முடிஞ்சால் நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னொன்று, அதே மாதிரி முகம் இருக்கிற தட்டு இல்லை தெய்வங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி விளக்கில் முக தெய்வ முகம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த முகம் தெரிகிற மாதிரி நம்ம பொட்டு வைக்கணும். முகத்தை மறைக்காமல் கண்கள் தெரியணும் கட்டாயம். அவங்க கண்ணை மறைக்காத அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், பொட்டு வைக்கணும். இங்கே பாருங்க, அந்த மாதிரி வைக்கணும். இப்போ நந்தி நந்தீஸ்வரர் தான், இதுக்குமே நம்ம முகம் தெரிகிற மாதிரி கண்ணை மறைக்காமல் பொட்டு வைக்கணும். எங்கள் அன்னபூரணி அம்மாள், இது வந்து வெண்கலம். இது தட்டு வந்து அன்னபூரணி அம்மா வைக்கிறதுக்காக. அவங்கள வந்து அரிசி போட்டு தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நமக்கு அன்னம் தொடர்ந்து நமக்கு கிடைக்கும், அன்னம் குறையில்லாமல் இருக்கும் நம்ம வீட்டில் அப்படின்றதுக்காக. ஓகே, தென் இது வந்து விபூதி தட்டு. இது விபூதி தட்டு. ஓகேவா? ஓகே, குபேரன் வந்து ரெண்டு குபேரன் இருக்கார் எங்கள் வீட்டில். ஒருத்தர் கையை தூக்கிக்கிட்டு இருக்காரு, ஒருத்தர் நல்லா பண மூடையை வச்சுக்கிட்டு இருக்கார். ஓகே, பிள்ளையார். இது வந்து சாம்பிராணி பொருத்துறது. இதில் வந்து பூஜை ரூமில் வைக்கிற விளக்கு, கை விளக்கு பொருத்துவேன், அந்த சின்ன விளக்கு கிளெஞ்சட்டி அது. இது வந்து ஈசானியமில் வீட்டுக்கு வெளியே பொருத்துகிற விளக்கு இது. அவ்வளோதான். மணி. இது வந்து தீர்த்தம். இது இப்படி நம்ம தண்ணியை ஊற்றி வச்சுக்கிறது. சாமி கும்பிடும்போது ரெண்டு பூவை போட்டு வச்சுக்கலாம். அதில் விபூதியும் விபூதியும் போட்டு விட்டுடலாம் அதில். ஓகே, இதுதான். இப்போ இது வந்து இங்கே இருக்கும்போது எப்படி தெரியுது உங்களுக்கு?
அந்த அளவுக்கு ஒரு அமைப்பாக இல்லை இல்லையா? அதே பூஜை ரூமுமே என்ன செய்யுது, வெறிச்சோடி இருக்குது. இந்த பொருள்கள் இல்லாமல் பூஜை ரூமே வெறிச்சோடி இருக்குது இல்லையா? இதுதான் எதுவுமே எந்த பொருளும் சரி மனிதர்களும் சரி இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் மதிப்பு. அதான் இப்போ இதையே நம்ம பூஜை ரூமில் வைக்கணும்னு வைங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நான் வச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பூஜை ரூம் எவ்வளோ அமைப்பாக இருக்கும் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா? ஆக எந்த ஒரு பொருளும் சரி எந்த ஒரு உயிரினமும் சரி மனிதர்களும் சரி இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் மதிப்பு. இந்த வீடியோவில் நான் அந்த மெசேஜை சொல்லிக்கலான்னு என்னுடைய விருப்பம், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இனிமேல் இந்த இதெல்லாம் வாசலுக்கெல்லாம் கழுவிட்டு பொட்டு வைப்பேன் நான். ஈவினிங்கில் பூ போட்டு வச்சுக்க வேண்டியதுதான். ஓகே, இதுதான் என்னுடைய பூஜை ரூம் பூஜை ஜாமான்களை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இப்போ. ஓகே, நல்லா இருக்கா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க? இது வந்து நான் ஃபாலோ பண்ணுறது, நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.